ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அண்டு நான் ஆஸ்டின். அண்ட் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். அண்டு இன்றைக்கும் ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளாக, தெய்வ பிள்ளைகளாக நாம் செய்ய வேண்டிய, இயேசு கிறிஸ்துக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது அது என்ன என்று இப்பொழுது பார்க்கலாம். அது இதை நாம் செய்தால் நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக உலகம் முழுக்க ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் முதலாவது யோவான் முதலாம் அதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா, யோவான் முத முதல்ல ஃபஸ்ட்டு சாப்டரு இந்த ஒரு செயின் விஷயத்த ஷேர் பண்ணுறார். அதாவது ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சாட்சி கொடுக்கும் பொழுது அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஏற்றுக்கொண்ட அந்த நபர் மறுபடியும் சாட்சி கொடுக்கிறார் சாட்சி கொடுக்கிறார். அதை இன்னொருவர் பார்த்து ஏற்றுக்கொள்கிறார். அந்த இன்னொருவர் ஒரு சாட்சி கொடுக்கிறார், அதை பார்த்து இன்னொருவர் ஏற்றுக்கொள்கிறார். அது ஒரு செயினாக போயிட்டு இருக்குது. ஹல்லேலூயா. ஸோ அந்த செயினை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் காஸ்பல் நாம் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால், அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோனு, மீடியா, யூடியூப் எல்லாம் கிடையாது. ஸோ அதனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு செய்தி வரும் பொழுது அந்த தேசத்தின் ராஜா என்ன பண்ணுவாங்க, கொட்டடிப்பாங்க. அந்த அரண்மனையில் நின்று சத்தமிட்டு சொல்லுவார்கள். அதே போல் இந்த சாதாரணமான ஒரு செய்தி, ஒரு பொருளை விற்கிறாங்க இல்லை ஒரு புதுசாக ஒரு ஆள் வராங்க அப்படின்னா, அந்த ஊரில் வந்து தான் அவர்களுக்கு தெரியும். அந்த ஒரு ஆளை அனுப்பி தான் பார்ப்பாங்க. ஆள் அனுப்பி வீட்டுக்கு வந்து அப்படி தான் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். அப்போ ஒரு சுவிசேஷம் வீட்டுக்குள்ளே வர வேண்டும் என்றால் அந்த காலத்தில் சாதாரணமாக ஒரு ஒரு வீட்டு வீட்டு வழியாக நடந்து போகும் பொழுது அது சத்தமிட்டு சொல்லால்தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் அன்றைக்கு இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் அறிவிக்க வைத்தார் தன்னுடைய சீஷர்களை. ஹல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டை கொண்டு போறீங்கனாலே அப்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா அதை ரொம்ப அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோப்பு பவுடரோ இல்லை நீங்கள் ஒரு புதுசாக ஒரு லான்ச் ஆகக்கூடிய ஒரு ஃபோனோ நடுவில் ஒரு தெருவில் நடந்து போங்க, நடந்து போய் சத்தமிட்டு சொல்லிட்டு போங்க, அந்த ஃபோனையோ அந்த சோப் பவுடரையோ மதிக்க மாட்டாங்க. அது ஒரு தவறான மார்க்கெட்டிங்காக நினைப்பார்கள், ஏதோ நம்மளை ஏமாற்றி விற்கிறார்கள் என்கிற மாதிரி நினைப்பார்கள். ஆனால் பாருங்க, டிவிலையும் பேப்பர்லையும் யூடியூப்லேயும் அட்வர்டைஸ்மெண்ட்டாக புது மொபைல் ஃபோனையோ இல்லை புது சோப் பவுடரையோ இல்லை புது பைக்கையோ சொல்லும் பொழுது அதை அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அழகாக அங்கே எங்கே போய் வாங்க வேண்டுமோ அங்கே வாங்கி கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. ஸோ அந்த காலத்தில் இருந்த ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் வேற, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வேற. ஹல்லேலூயா. அப்போ ஒரு பொருளை பார்க்குறவங்க எப்படி அழகாக போய் அந்த அந்த யூடியூப்ல பார்க்கிறார்கள், அதுக்கப்புறம் பேப்பரில் அதுக்கப்புறம் டிவியில் பார்த்து ஒரு புது பொருள், ஒரு புது ஃபோன், ஒரு புது சோப்பு ஏதோ ஒன்று இறங்குகிறது என்று பார்த்து அழகாக கடையில் போய் வாங்கி கொள்கிறார்கள். அவங்க ஏரியாவில் எங்கே ஒரு கடை இருக்கோ அங்கே வாங்கி கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த கான்செப்ட் தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். நன்றாக பாருங்க, ஒன்றாம் யோவான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து நடந்து வருகிறதை யோவான் பார்த்து கொண்டு சொல்லுகிறான். நீங்கள் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரை பரிசுத்தாவினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான். ஹல்லேலூயா. மறுநாளில் யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும் பொழுது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று யோவான் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அவ்விரண்டு சீஷர்களும் இயேசுவுக்கு பின் சொன்ற பின் சென்றார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கும் என்னுடைய கான்செப்ட், நான் எனக்கு கொடுத்த காட் கொடுத்த தரிசனம், எனக்கு கொடுத்த காட் கொடுத்த பிளான் இதுதான். ஹல்லேலூயா. அந்த யோவான் சொன்னதை கேட்டு ரெண்டு பேரும் யோவானுக்கு பின்னாடி செல்லவில்லை, ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நான் சொன்னதை கேட்டு எல்லாரும் இயேசு கிறிஸ்துக்கு பின்னாக ஜாயின் பண்ண வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல பாருங்க, முதல்ல தமிழ்நாடு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ பேர் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அங்க எல்லாம் இந்த வீடியோ போய் ஷேர் ஷேர் சேர வேண்டும். ஹல்லேலூயா. இந்த வீடியோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு நபர்ல இருந்து அடுத்தடுத்த நபருக்கு ஷேர் ஆக வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் நான் வந்து இந்த வீடியோ எல்லாமே ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கு, கிறிஸ்டியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக அவங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் அனுதினமும் இயேசு கிறிஸ்து பற்றி நான் பேசுகிறேன். அது மட்டுமல்ல, நான் தேவனை அறியாதவர்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆஸ்டின் யாரு, ஆஸ்டின் பேசக்கூடிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஷேர் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுது இது தமிழ்நாடு முழுக்க தேவனை அறியாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அவ்வளவு பேருக்கும் போக வேண்டும். கடைசியாக ஒரு நபர், இந்த தமிழ்நாட்டிலே ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள் என்றால் அந்த வீடியோ அவர்களுக்கும் போக வேண்டும். அந்த அளவுக்கு போய் ஒவ்வொரு வீடியோவும் சேர வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி ஒரு நோக்கத்தோடு நான் ஒரு ஒரு நாளும் இந்த வீடியோக்கள் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. இன்னும் சொல்ல போனால் இன்னும் எவ்வளவோ ஆழமான விஷயங்கள் இன்னும் நான் அதை யாரும் வெளிப்படுத்தவில்லை. தேவன் அந்தந்த கண்டென்ட்டை அந்தந்த நேரத்தில் வெளிப்படுத்த வைக்கிறார். ஹல்லேலூயா. இது முதலாவது யோவான் சொன்னதை கேட்டு ரெண்டு சிஷர் பின் சென்றார்கள் என்று பார்க்கிறோம். இரண்டாவது பாருங்க, நாற்பத்தி ஓராவது வசனம், அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்றான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். அந்த மேசியாவை கண்டோம் என்றான் சொன்னான் பாத்தீங்களா? அதை சொன்ன உடனே நாற்பத்தி ரெண்டாவது வசனம், பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். அந்த அந்திரேயா என்பவன் இன்னொருத்தனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தானாம். யோவான் சொன்னதை கேட்டு இந்த அந்திரேயா வந்திருக்கிறான். அந்த அந்திரேயாவை இன்னொரு வாட்டி இயேசு கிறிஸ்துவை பற்றி இவர் மேசியா என்று தன்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இயேசு கிறிஸ்துவை பற்றி புரிந்து கொள்கிறார்களோ அந்த விதத்துல அவன் இவர் மேசியா என்று சொன்னான். அதை கேட்ட இன்னொரு சகோதரனே இயேசுவிட்டில் கூட்டி கொண்டு வந்தான். ஹல்லேலூயா. இப்ப அவனும் இயேசுக்கு பின் செல்லுகிறான். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆஹ் நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்துல பாத் ஆறாவது வசனத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா பிலிப்பு, அடுத்து பிலிப்பு பிலிப்பு நாத்தானுவேலை கண்டு ஆஹ் நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறதை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தனும் ஆகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தானுவேல், நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை பிறக்க கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவன் யோவான் கிட்ட இருந்து அந்திரேயா, அந்திரேயா கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட, யோவான் கிட்ட இருந்து பிலிப்பு, பிலிப்பு கிட்ட இருந்து இப்போ அவன் சொல்லுகிறான், நியாயப்பிரமாணத்தை எழுதியிருக்கிறவரை கண்டோம் என்று சொன்னான். அதை கேட்ட உடனே பாருங்க, இயேசு ஆஹ் அந்த வந்து பாருன்னு சொன்ன நாற்பத்தி ஏழாவது வசனத்துல இயேசு நாத்தானுவேலை தம்மிடத்தில் வர கண்டு அப்படின்னு இருக்கு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒருத்தர் ஆவிக்குரிய விதத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது ஒருத்தர் இன்னொருத்தர் வராங்க. அந்த இன்னொருத்தரும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வேண்டும் என்றுதான் வசனங்கள் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆம், நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் நான் ஒரு ஒரு நாளும் பேசக்கூடிய வீடியோ இருக்கு இல்லையா, நீங்கள் இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம், ஸ்டேட்டஸில் வைக்கலாம். அப்படி செய்யும் பொழுது நான் பேசினதாக கூட இல்லை, நீங்கள் பேசினதாக தான் அது அர்த்தம். ஹல்லேலூயா. இப்போ வந்து நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்னோட வீடியோவாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை மற்றவர்களுக்கு அனுப்பும் பொழுது நீங்களே ஒரு வார்த்தை பேசி அவர்களுக்கு அனுப்புகிற மாதிரி தான். ஏனென்று சொன்னால் நீங்கள் இதை பாரு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அனுப்புறீங்க. ஹல்லேலூயா. அப்போ உங்கள் நண்பர்கள் பரலோகத்திலே வரும் பொழுது, நீங்கள் பரலோகத்திலே அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு கை கொடுத்து நன்றி சொல்லுவாங்க. நான் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாத அறியாதவனாக இருந்தேன். நான் இயேசு கிறிஸ்து ஏதோ சர்வசாதாரணமாக கிண்டல் பண்ணுகிறதற்கும் எல்லாரும் கே ஒரு ஒரு சாதாரணமாக நினைப்பத ஒரு ஆள் போல தான் நினைத்தேன். ஆனால் அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். அதனால நான் அவரை விசுவாசித்து, நீ எனக்கு அனுப்பினதுனால நான் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டேன். அதனால பரலோகத்துல இன்னைக்கு நான் உன்னை சந்திக்கிறேன். நான் எப்பொழுதும் நான் நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொண்டவனாக இந்த பரலோகத்துக்கு வந்து சேர்ந்தேன் என்று உங்களிடத்தில் சொல்லும் பொழுது நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, ஒவ்வொருத்தருடைய ரட்சிப்பு அவ்வளோ முக்கியங்க. ஹல்லேலூயா. இந்த தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ பேர் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கிறார்கள். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வர வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்ஸ் இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்து ஒன்ஸ் தேவ வார்த்தைகளை கேட்டு பைபிளில் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கிற பெஸ்ட் சர்ச்சுக்கு போக ஆரம்பிப்பாங்க. ஹல்லேலூயா. அவ்வளோதாங்க. இதுதான் என்னுடைய எனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்க தரிசனம். அண்டு தமிழ்நாடு லெவலோட நம்ம வேலை முடிஞ்சு போகிறது கிடையாது. அடுத்து தமிழ்நாடு லெவலில் எல்லாரும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்களா, அடுத்து உலக லெவலில் வேர்ல்டு லெவலில் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. இந்த தரிசனம் அப்படியே ஸ்டாப் ஆகி போகக்கூடாது, போய்கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தமிழ்நாடு முழுக்க போக வேண்டும். ஒருத்தர் மீதி இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் வேலை பாக்கி இருக்குது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. அது இன்னைக்கு தெரியாது. ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பற்றி வெட்கப்பட்டு வெட்கப்படலாம், இது என்ன நான் சொல்லணுமா அப்படின்னு. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ரட்சிக்கப்படுறதுக்குள்ளே தேவ பலனா இருக்கிறது. ரட்சிக்கப்படாமல் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதனால நீங்க ஜஸ்ட் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் வசனத்தையும் இதையும் ஷேர் பண்ணுங்க. அது ரட்சிக்கப்படுறவர்களுக்குள்ள அது தேவ பலனா இருக்குமாம். அவர்கள் அது அதுதான் அவங்களுடைய பலனே. அந்த வசனத்தை கேட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை விரும்பாதவர்களாக இருக்கலாம், இல்லை தெரிந்தும் கடினப்படுத்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் அதை தள்ளிவிடலாம், அவர்களுக்கு அது பைத்தியமாக தோன்றலாம். நம்ம வேலை அது கிடையாது. நம்ம வேலை கண்டிப்பா இந்த தமிழ்நாடு எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வேண்டும் என்பதுதான். ஹல்லேலூயா. எப்படி ஒரு ஃபோன் புதுசாக வந்தால் எல்லாருக்கும் தெரிகிறதோ, எப்படி ஒரு பைக் புதுசாக வந்தால் எல்லாருக்கும் தெரிகிறதோ, எப்படி ஒரு சோப்பு பொடி புதுசாக வந்தால் எல்லாருக்கும் தெரிகிறதோ, அதே போல் இயேசு கிறிஸ்து இந்த நான் ஷேர் பண்ணுடைய வீடியோஸ்னால உங்களுக்கு தெரிகிறது. எனக்கு பத்து பேர் உண்மையாக நீங்கள் இருந்தால் போதும். நீங்கள் ஏதோ நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்து என்னுடைய நான் சொல்லக்கூடியதை புரிந்து கொள்ளாமல் நான் சொல்லதை செய்யாமல் இருக்கக்கூடியவங்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் பேர் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவாக உண்மையாக முழுமையாக முழு மனதோடு இதை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த தமிழ்நாட்டில் முழுக்க இயேசுவை அறியாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாக ஷேர் பண்ணிக்கொண்டே இருக்கணும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து அடுத்தவங்க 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 ஷேர் ஆகி கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதற்கான அடுத்தடுத்து பெஸ்ட்டு கண்டென்ட்ஸ் நான் ஷேர் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அண்ட் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். உங்கள் நண்பர்கள் பரலோகத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் அந்த கிரெடிட் உங்களுக்கு தான் வரும். நீங்கள் ஷேர் பண்ண ஒரு வீடியோனால தான் அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று வரும். நான் சொன்னது இயேசு கிறிஸ்துவை பற்றி தான், ஆனால் அதை நீங்கள் தானே ஷேர் பண்ணீங்க, அதனால் அது உங்களுக்கு தான் வரும். ஹல்லேலூயா. இப்படி நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இயேசு கிறிஸ்துவாக மக்களை ஆதாயம் பண்ணி கொள்ளலாம். தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லை, ஒருத்தர் விடாமல் இல்லை, ஒருத்தர் விடாமல் ஷே ஒருத்தர் விடாமல் நாம் அவர்களை இயேசு கிறிஸ்துக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் வேர்ல்டு லெவலில் கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. அதாவது நான் நான் பெரிய ஆள் என்று சொல்ல வரவில்லை. நான் மற்றவங்க மாதிரி ஸ்மார்ட்டோ மற்றவங்க மாதிரி ரொம்ப அறிவாளியோ புத்திசாலி அப்படி கிடையாது. நான் சில நேரத்தில் இம்பர்ஃபெக்டாக பேசுகிற ஆளாகவும் இருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவர் அவர் எனக்கு அவருடைய கிருபையினாலே அவர் எனக்கு செய்ய வைத்ததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அண்ட் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. உங்கள் நண்பர்கள் பரலோகத்திலே வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவார்கள். யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே யோவான் மற்றவனுக்கு சொன்னான், அடுத்து அந்திரேயா இன்னொருத்தனை சொன்னான், அடுத்து பிலிப்பு இன்னொருத்தனுக்கு சொன்னான். அந்த செயின் மா அடுத்தடுத்து போய்கொண்டே இருந்தது. எல்லாரும் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தார்கள் இந்த சாட்சியை கேட்டு. ஹல்லேலூயா. அது நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படட்டும். Thank you. நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யுங்க. பாய்.